மக்களே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, நீண்ட காலத்துக்கு பிறகு வல்வை சிதம்பரா கல்லூரியில் கணித பிரிவில் த்ரீ ஏ பெற்ற மாணவர்களின் கௌரவிப்பை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் உள்ள என்ன நடந்தது.
நிகழ்வின் தலை அடுத்த வரலாற்று ஆசிரியர்கள் சார்பாக கணித பாட ஆசிரியர் திரு ஏ கஞ்சிவன் அவர்களை மங்கள விளக்கேற்றுவதற்காக அன்பாக அழைக்கிறேன். மாணவி செல்வி ரகு ஸ்ரீதேவி அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அழைக்கிறேன். விருந்தினர்.
நிகழ்வினுடைய நாயகியாக வீற்றிருக்கின்ற வரலாற்று சாதனையாளர் செல்வி ரகு ஸ்ரீதேவி அவர்களே, இன்றைய நிகழ்வினுடைய பிரதம விருந்தினராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது வடமராட்சி கல்வி நிலையத்தினுடைய கணித பாட உதவி கல்வி பணிப்பாளர் திருவாளர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திருவாளர் சுகீர்கரன் சார் அவர்களே, மதிப்புக்கும் உரிய நமது மாணவி செல்வி ஸ்ரீதேவி அவர்கள் மூன்று பாடங்களிலும் ஏதர சித்தியினை பெற்று இந்த கல்லூரிக்கு பெருமை சேர்ப்பதோடு தன்னுடைய பிரதேசத்துக்கும் இந்த மண்ணுக்கும் பெருமை பெருமை சேர்த்துள்ளார். அந்த வகையில் அவர்களுடைய அந்த செயற்பாடு, நான் நினைக்கின்றேன், அவர்களுடைய அந்த முயற்சி, நான் நினைக்கின்றேன் அவருக்கு நிறைய தடைகள் சவால்கள் எல்லாம் வந்தது. துன்பமான நிகழ்வு கூட நடந்தது. தந்தை இழந்திருந்தார்.
இருந்தும் அந்த சாதிக்க வேண்டும் என்ற அந்த அந்த உந்துதல் அல்ல அந்த ஒரு ஒரு வெறி, கல்வி மீதான அந்த முயற்சி அவரை என்று சாதனையாளர் சாதனையாளர் ஆக்கியிருக்கின்றது. அவர் தன்னுடைய அந்த சொந்த சோகங்கள் துயரங்களை எல்லாம் ஒரு படிக்கற்களாக மாற்றி இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கின்றார். இந்த வருடம் பரீட்சை எழுதியிருக்கின்ற மாணவர்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, துறையில் இவர்கள் ஸ்ரீதேவி அவர்கள் இந்த சாதனை புரிவதற்கு ஆசிரியர்களுடைய பங்களிப்பு காத்திரமாக இருந்திருக்கின்றது. அவர்கள் பாடசாலை நேரத்துக்கு மேலதிகமாக கூட பாடசாலை முடிந்த பின்னர் அதிகாலை வேளை, என் மாலை நேரங்களில் கூட, இரவு நேரங்களில் கூட வகுப்புகள் எடுத்திருக்கின்றார்கள். ஒரு அவர்களுடைய முயற்சி வீண் போகவில்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அதேபோல் ஏனைய ஆசிரியர்கள் முயற்சி செய்தார்கள், ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களுக்கான அந்த கைகூடல்கள் கிட்டவில்லை. தொடர்ந்து நாங்கள் முயற்சிப்போம். இதை விட அடுத்த இன்னும் கூடுதலாக முயற்சித்து இன்னும் சிறந்த பெறுபவர்களை பெறுவதற்கு நம்முடைய ஆசிரியர்கள் முயற்சி செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அடுத்ததாக இந்த தந்து உதவி கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பல்வேறு அறிவழியில் உண்மையில் அவர் சிறந்த ஒரு மாணவி, நல்ல ஒரு வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார்.
வெள்ளி விழாவை கொண்டாடினோம், மலரை அர்ச்சித்தோம். அதன் பின்பு இன்றுதான் எனக்கு இப்படி ஒரு நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த டீம் ஒர்க்கை டீமை வழிநடத்துறது அதிபர் மட்டும்தான். ஆனால் அவருடன் சேர்ந்து அத்தனை பேரும் பயணிக்கிறோம். அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் சேர்ந்து தான் இந்த நிலைக்கு வந்தது. ஆனபடியாக இப்பொழுதுதான் எங்களுடைய கூட்டு முயற்சி வெற்றி அடைய வைத்துள்ளது.
அவர்களே, இன்றைய இந்த நிகழ்வினுடைய சாதனை மாணவி செல்வி ரகு ஸ்ரீதேவி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பள்ளியினுடைய பழைய மாணவர்களே, பாடசாலை நிறைவேற்று அபிவிருத்தி குழு உறுப்பினர்களே, வெற்றியும் அந்த பிள்ளைகள் அடைகிற வெற்றியிலே தங்கியிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த மாணவி தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உச்ச வெற்றி அடைந்திருக்கின்றார். கணித பிரிவிலே கல்வி கற்று மூன்று ஏ பெறுபேறுகளை பெற்று தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் இந்த பாடசாலைக்கும் இந்த மண்ணுக்கும் எங்களுடைய கல்வி வலயத்துக்கும் ஒரு பெருமையை சேர்த்திருக்கின்றார். அந்த வகையிலே அந்த மாணவியை நான் மனதார பாராட்டுகின்றேன்.
இந்த மாணவியுடைய பெரும்பேற்றுக்காக அவர் உழைத்த பெற்றோரை நான் உண்மையிலேயே பாராட்டுகிறேன். அதேபோல இந்த பாடசாலை அவருக்காக பல்வேறு சேவைகளை செய்திருக்கிறது. அந்த வகையில் அவருக்கு வழிகாட்டியாக இருந்த அதிபர், அவரோடு இணைந்து அவருக்கு கற்பித்த ஆசிரியர்கள், அதைவிட அவருக்கு ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வியை போதித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் உண்மையிலேயே பாராட்டுகள். ஒவ்வொருவருடைய அந்த வெற்றியின் மூலம் தான் அந்த மாணவி இந்த சாதனையை அடைந்திருக்கின்றார். ஆகவே அன்பான மாணவ செல்வங்களே, நீங்களும் இந்த மாணவி போல எதிர்காலத்திலே ஒரு சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு உறுதி பூண்டு கொள்ளுங்கள். உங்களுடைய மண்ணுக்கும் உங்களுடைய பாடசாலைக்கும் நீங்கள் அளிக்கின்ற இந்த பெறுபேறுகள் நிச்சயமாக சாதனை படிக்கற்களாக இருக்கும். இந்த மண்ணுக்கு ஒரு பெருமை உண்டு. அதே போல இந்த பாடசாலையிலே நீங்கள் கொடுக்கின்ற அந்த பெறுபேறுகள் இந்த மண்ணையும் இந்த பிரதேசத்தையும் எங்களுடைய வடமராட்சி மண்ணையும் நிச்சயமாக பெருமைப்படுத்தும். உண்மையிலே இந்த முறை காப்போத சாதாரண உயர்தர பரீட்சையிலே குறிப்பாக இந்த கணித பிரிவிலே வடமராட்சியிலே மிக சிறப்பான பெறுபேறுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தேசிய மட்டத்திலே இரண்டாவது இடம், அதாவது யாழ் மாவட்டத்திலே முதலிலேயும் எங்களுடைய வடமராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பாடசாலை மாணவன் தான் பெற்றிருக்கின்றான். அதே போல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாணவர்கள் மூன்று பெறுபேறுகளை பெற்றிருக்கிறார்கள். உண்மையிலேயே இது இந்த பிரதேசத்துக்கு கிடைத்த பெருமை. இதேபோல அதிபர் குறிப்பிட்டது போல எதிர்காலத்திலே இந்த பகுதிகளிலே கணிதத்துறையிலே கற்கிற மாணவர்களுடைய பெறுபேறுகள் அதிகரிப்பதற்காக இன்னும் பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்கொண்டு செல்கிறோம். நான் நினைக்கிறேன் மிகச்சிறந்த பெறுபேறுகளை இந்த பாடசாலை உட்பட பல பாடசாலைகள் எதிர்காலத்திலே பெறுவதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்கொண்டு செல்கிறோம். ஆகவே அன்பான பிள்ளைகளே, இந்த மாணவியை நீங்கள் முன்னுதாரணமாக கொண்டு நீங்களும் எதிர்காலத்திலே உங்களுக்கு பொருத்தமான துறைகளிலே சிறந்த பெறுபேறுகளை பெற்று இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் பெருமை சேர்க்கின்ற நல்ல பிரஜைகளாக நீங்கள் சமூகத்தில் உருவாக வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இதேவிட இந்த பாடசாலையிலே பல்வேறு செயல் திட்டங்கள் நடைபெறுவது எனக்கு ஏற்கனவே தெரியும். அதிபர் ஒரு விஞ்ஞானத்துறை சார்ந்த ஒரு என்ற அடிப்படையிலே அவர் கணித விஞ்ஞான பிரிவுகளுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்க செயல்படுகின்றார். அதே போல இங்கே மிகச்சிறந்த ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் அவர்களை பயன்படுத்தி எதிர்காலத்திலே நீங்கள் நல்ல பிரஜைகளாக வர வேண்டும். இதைவிட உங்களுக்கு உதவி செய்வதற்காக பல பழைய மாணவர்கள் காத்திருக்கின்றார்கள். இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த நலன் விரும்பிகள் காத்திருக்கின்றார்கள். எனவே நீங்கள் அவர்களுடைய அந்த உதவிகளை பெற்று உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு நான் இந்த ஸ்ரீதேவியிடம் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன். எதிர்காலத்திலே நீங்கள் கற்கிற துறையிலே மிகச்சிறப்பான பெறுபேறுகளை பெற்று இந்த மண்ணுக்கும் இந்த பாடசாலைக்கும் நீங்கள் மீண்டும் சேவை செய்ய வேண்டும். உங்களுக்கு எவ்வாறு உதவி செய்தார்களோ அதே போன்ற ஒரு உதவியை நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கும் இந்த மண்ணுக்கும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காரியம் முற்றுப்பெறும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து நீங்கள் மிகச் சிறப்பாக இருக்க, உங்களுடைய எதிர்கால குடும்ப வாழ்க்கை உட்பட அனைத்து மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீதேவியின் அப்பாவுக்கு தான் கூற வேண்டும். காரணம், ஸ்ரீதேவி வீட்டில் டிவி இல்லை. ஸ்ரீதேவியின் அப்பா வந்து படம் நல்லா பார்ப்பார், டிவியை போட்டு நல்லா படம் எல்லாம் பார்ப்பார். பிள்ளைகள் படிக்கணுன்றதுக்காக முதல்ல அவர் வந்து கேபிளை கட் பண்ணிட்டார். அந்த இந்த பிள்ளை இந்த படிப்பில் கொஞ்சம் பிரச்சனை இருக்க போது கடைசியாக வந்து ஒரு மார்க்ஸ் வந்து அந்த மார்க்ஸ் கணிதத்தில் வந்து அறுபத்தி ஏழு, கெமிஸ்ட்ரியில் வந்து நாற்பத்தி ஒன்பது நினைக்கிறேன், ஃபிசிக்ஸில் வந்து நாற்பத்தி ஏழு. நான் உடனே ஸ்ரீதேவிக்கு நான் வந்து இது சரிப்பட்டு வராது ஸ்ரீதேவி, நான் சொல்கிறத நீ கேள், உனக்கு நான் வீட்டுக்கே டீச்சர்ஸை நான் அனுப்பி வைக்கிறேன், உங்கள் வீட்டில் வச்சே கிளாஸை கொடுக்கலாம், பேப்பர் கிளாஸ் மட்டும் தான் செய்வோம். சரி ஓகேன்னு சொல்லி சொன்னான். சரி அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. சரி, உன்னோட எத்தனை பேர் படிக்கிறான்னா ஒன்பது பேர் இருக்கிறாங்க. சரி, அந்த ஒன்பது பேரையும் சேர்த்து விட்டுவிடு. ஒன்பது பேரையும் சேர்த்து விட்டுருவோன்னே ஸ்ரீதேவி சொன்னால், இல்லை சார், அந்த மழைக்கு ஒழுக்கு இருக்குது. அந்த பிள்ளை வந்து இப்போ ஓஎல் எக்ஸாம் எடுத்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. நான் கேட்டேன் வந்து என்ன படிக்க போகிறேன்னா பயோ படிக்க போகிறேன்னு சொல்லி. நல்ல விஷயம். எந்த ஸ்கூலில் படிக்க போகிறேன்னா ஊட்டின்னு சொல்லி. அதுலேருந்து ஏதாவது தவற விடப்பட்டாலும் நாங்கள் வந்து பிரின்சிபலோட காய்ச்சி நாங்கள் அதுக்குரிய வேலையை.